நமது அரங்கத்தில் அரசியல் விமர்சகர் ஜீவசகாப்தன் இணைந்திருக்கிறார், பேசலாம். வணக்கம் ஜீவா. காலையிலிருந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பயணிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் அந்த கூட்டத்துக்குள்ள சிக்கி நாம் வெளிவருவது போல ஒரு திணறல் நமக்கு ஏற்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஆனால் மிகப்பெரிய ஒரு உற்சாக மனநிலையில இருக்கிறாங்க. இப்ப அவர்களது உற்சாகத்தை விஜயினுடைய பேச்சு பூர்த்தி செய்யும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல, அவர் பேசுவது என்ன அப்படிங்கிறது நம்ம ஊடகவியலாளரா தொடர்ச்சியா நீங்க நடத்திட்டு வர்றீங்க. அவருடைய 2 மாநாடுகள் அவருடைய பேச்சிலிருந்தே அவர் என்ன பேச போறாருங்கிறது இப்பயே தெரியும். பெரும்பாலும் திமுகவை தாக்கி பேசுவார். தொடர்ச்சியா பாஜகவை விமர்சிப்பது இல்லைங்கிற விமர்சனம் வந்ததுனால பாஜகவையும் இந்த தடவை ஒரு வார்த்தை பேசுவார், எடப்பாடியே ஒரு வார்த்தை பேசுவார். இது வழக்கமா அவருடைய விக்கிரவாண்டியா இருக்கட்டும் மதுரை மாநாட்டிலையும் பேசினதுதான். அதுவும் இந்த முறையெல்லாம் அவர் பெர்மிஷன் கேட்டிருக்கிறதே 10 நிமிஷம் தான், 15 நிமிஷம் தான் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு அரசியல்வாதி மக்களிடம் பேசுவதற்காக போராடணும் முதல்ல. இவர் பேசுவதற்கே தயாரா இல்லை. ஆனா நம்ம செய்தியாளர்கள் காலையிலேருந்து பார்க்குறோம், நிறைய கூட்டம் வருதுன்னா கூட்டம் வரும். இதை நான் எதிர்பார்த்ததுதான். ஒவ்வொரு முறையும் கூட்டம் வரதான் செய்யும். ஏன்னு கேட்டா நம்ம ஊர்ல சினிமா தேட்டர், ரோஹிணி தேட்டர்ல ஒரு படம் போட்டப்போ கூட்டம் வரலையா? அஜித் படத்துக்கு இதை விட கூட்டம் வரும். அதனால கூட்டம் வருவது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு இதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா பார்க்க வேணாம். இதெல்லாம் ஓட்டா மாறுமானா கண்டிப்பா இதெல்லாம் ஓட்டா மாறும். இந்த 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 கூட்டம் வந்து யாருக்கு ஓட்டு போட போறாங்க? கண்டிப்பா விஜய்க்கு தான் ஓட்டா மாறுவாங்க. ஆனா என்ன தாக்கத்தை இவங்க அரசியல் களத்துல ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நீங்க முதலே கேட்டீங்க என்ன பேசுவாரு அப்படின்னு. இவர் பேச போற விஷயங்கள் என்ன பேச போறாரு, இன்னைக்கு இந்தியாவினுடைய பிரச்சனை என்னவா இருக்கு, அதை பேசுவாரா? அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய பிரச்சனையா பாக்குறது ஜனநாயகத்துல தேர்தல் முறையே இப்ப கான்செப்ட் இப்ப ஒரு மாறுதோங்கிற ஒரு பயம் வருது. இன்னைக்கு பீகார் தேர்தலில் இருந்து மகாராஷ்டிரா தேர்தலில் இருந்து எல்லாவற்றிலும் வாக்கு திருட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நாள் பொறுங்க, எல்லாத்தையும் ஆதாரத்தோட வெளிப்படுத்துவேன் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். இப்ப Vijay போன்றவர்கள் நாங்க பொத்தாம் பொதுவா எல்லாரையும் எதிர்க்கிறோம், பாஜகவும் எங்கள் எதிரி, திமுகவின் எதிரிங்கிறாங்க. ஆனா இது எவ்வளவு ஒரு அடிநாத பிரச்சனை, இதுவரையும் விஜயிடமிருந்து அறிக்கை வரல. இதை பாஜகவை எதிர்க்கின்ற கட்சிகள்னு நாம சொல்லுகின்ற இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், திமுக இதை அட்ரஸ் பண்ணுது. ஆனா Vijay அதை அட்ரஸ் பண்ணல. அப்ப இந்த இடத்துலதான் விஜயினுடைய பாஜக எதிர்ப்புல இருந்து எல்லாவற்றையும் நம்ம கேள்வி கேட்கிறோம், என்ன மாதிரியான அரசியல் செய்கிறார் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்த சனிக்கிழமை அரசியல் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, சனி ஞாயிறுங்கிறது என்ன, நம்மை போன்ற வேலை பார்ப்பவர்களுக்கு அந்த ஒரு நாள் 2 நாள் விடுமுறை ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான விஷயம். அது நமக்கு ஓய்வெடுக்கிற நாட்களாக இருக்கிறது. இவர் எப்படி பார்க்கிறாரு, திங்கள் டு வெள்ளி விட்டுட்டு சனிக்கிழமை மட்டும் நான் பண்றேன் அப்படிங்கிறதே இது அரசியல் களத்துக்கே புதுவிதமான பாணி. அதாவது 24 மணி நேரமும் அரசியலை பற்றியே யோசிக்கிற ஒருவர் தாங்க அரசியலா இருக்கணும். காமராஜரா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், எல்லா தலைவர்களுமே. ஜெயலலிதா அம்மையார் பத்தி இந்த இடத்துல சொல்லும் போது ஒரு விமர்சனம் வரும். அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் கொடநாடு போய் ஓய்வு எடுப்பாங்க அந்த அம்மையார். அது திமுக எல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க, கொடநாட்டில் ஓய்வு எடுக்கிறார் இவர், இவர் மக்கள் பிரச்சனையில பேசுவதில்லைன்னு. அந்த விமர்சனம் எப்போ வந்தது? அவர் ஆட்சிக்கு 91ல வந்து 2001ல வந்து 2011 வந்ததுக்கு பிறகு 3 முறை முதலமைச்சராக ஒரு வயோதிகத்தையும் எட்டிய ஒரு பெண்மணியை பார்த்து நம்ம பேசணும். என்னங்க, ஒரு அரசியல்வாதியா இருந்துட்டு தெருவுல நிக்காம போய் கொடநாட்டுல ஓய்வு எடுக்கிறாங்க, இதுதான் அரசியல்வாதியான்னு. ஆனா இவர் அரசியல் களத்துக்கே இப்பதான் வர்றாரு.
மெல்ல மெல்ல வர்றாரு. வரும்போது இவங்கெல்லாம் இன்னும் 1000 மடங்கு வீரியமா இருக்கணும். அரசியல் களத்தில் வந்து சாதித்த ஜெயலலிதா அம்மையாரை பார்த்தே கொடநாட்டில் ஓய்வு எடுப்பீங்களா அப்படின்னு இந்த சமுதாயம் கேட்டுச்சு. எதிர்கட்சியில் மட்டும் இல்லை, அன்னைக்கு ஊடகங்களும் கேட்டாங்க. ஏன்னா கலைஞரை பொறுத்தவரையும் எதிர்கட்சியா இருக்கும்போது 1000 மடங்கு சுறுசுறுப்பா இருப்பாருங்க. எம்ஜிஆருடைய 10 வருட ஆட்சியில் தலைப்பு செய்தி கலைஞர் தான், 77 to 87. அப்ப இந்த மாதிரியான நிலையில இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இப்ப கிரவுண்டு பயங்கரமா இருக்கு. திமுகவை அடிச்சு ஆடலாம், பாஜகவை அடிச்சு ஆடலாம். ஏன்னா இவங்க புதுசா வராங்க, எல்லாவற்றையும் விமர்சனம் பண்ணலாம், எல்லாவற்றையும் கேள்வி கேட்கலாம், ரெகுலரா ஒரு போராட்டம் அப்படி பண்ணலாம். ஆனா இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. அப்படி வரும்போது கூட மெதுவா வாரத்துக்கு ஒரு போராட்டம், வாரத்துக்கு ஒரு தடவை மக்களை சந்திப்பேன், 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு மாநாடு, இதுதான் இவருடைய அரசியல் நிகழ்வாவே இருக்கிறது. எப்ப இவர் கையில வந்து நெய்க்கரண்டி கிடையாது. இப்ப திமுக கையில நெய்க்கரண்டி இருக்கு, அவங்களால எல்லாத்தையும் கையை ஆட்டி பேச முடியாது. இவங்கெல்லாம் வெறும் கையோட நிக்கிறாங்க. தொடர்ந்து இறங்கி அடிச்சு எவ்வளவோ போராட்டம், ஆணவ கொலைக்கு எதிராக அந்த அஜித் குமார் இது எல்லாத்துக்கும் அவ்வளவு பெரிய போராட்டங்களை பேரணிகளை இவங்க நடத்தியிருக்கலாம். ஆனா அவங்க நடத்துவதில்லை. இவங்க ஒரு சினிமா மாதிரி, அவங்களுக்கு இன்னும் வந்து அவர் வந்து அரசியல்வாதி ஆகல, அவர் நடிகரா இருக்கிறார். அவர் ரசிகர்களும் வந்து இன்னும் தொண்டர்களா மாறல, ரசிகர்களா தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டு கான்செப்டுமே மாறாம இது ஒரு அரசியல் மேடையாக மாறாது. Vijay அவர்களுடைய மேடை வந்து இந்த ரெண்டு கான்செப்டும் மாறாம மேடையா மாறாது. இப்ப இன்னைக்கு கூட திருச்சி ஏர்போர்ட்ல அடிச்சு நொறுக்கிட்டதா சொல்றாங்க. நீங்க பாருங்க, இதுவரையும் எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, பாமக, திமுக, மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள். அப்ப வந்து அவங்க அரசுக்கு எதிராக என்ன பேச போறாங்கன்னு பார்த்தா வழக்குகள் பாயும். இவங்களை பத்தி இப்படி பேசிட்டாங்க, எங்க தலைவரை பத்தி இது பண்ணிட்டாங்கன்னு. ஆனா இவங்க இதுல பாருங்க, எப்ப வர வழியில ஒழுங்கா வைங்கப்பா, கரண்ட் கம்பியில யாரும் ஏறிட கூட மாட்டாங்க, எப்பப்பா இந்த மரத்துல யாரும் ஏறிட மாட்டாங்க.
இல்ல, அதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ? Vijay வெளியே வரமாட்டேங்கிறாரு, அவருடைய இடத்துல இருந்தே பேசிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம விமர்சனங்களை முன்வைக்கிறோம். அவர் வெளியே வந்தா இப்படி ஆகுது, அவரை பார்க்க பெருந்திரளான கூட்டம் திரள்கிறது.
இல்ல, பெருந்திரள் கூட்டம் என்பது வேற, கும்பல் அப்படிங்கிறது வேற. உங்களுக்கு ஒரு கூட்டம் சேரும்போது ஒரு மாஸ் சைக்காலஜி வருங்க. எப்பயுமே இந்த மாதிரியான விஷயங்கள் எப்பவே அரசு
அது எதுவானதாக இருக்கட்டும், அவர் வந்து அரசியல் தலைவராக இருக்கட்டும் அல்லது நடிகராக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரபலத்துவம் அவருக்கு வந்து இவ்வளவு ஒரு திரளான மக்களை கூட்டுது. இப்ப இந்த ஒரு காரணத்துக்காக கூட அவர் அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல.
இல்ல இப்படி அவாய்ட் பண்றவரு அரசியலே அவாய்ட் பண்ணலாமே. ஏன்னா இவர் அரசியலுக்கு வந்தாலே 10 பேர் விபத்துல செத்து போவாங்கன்னா அப்ப அரசியலை அவாய்ட் பண்றதா இவர் மக்களை நேசிக்கிறாரு, தொண்டர் உண்மையிலே ரசிகர்கள் நேசிச்சா அப்ப அதை அவாய்ட் பண்ணணும். இவர் படத்தினுடைய ஓப்பனிங் ஷோவை வந்து இவர் அவாய்ட் பண்ணணும், எக்ஸ்ட்ரா ஷோவை இவர் அவாய்ட் பண்ணணும். ரோஹிணி தேட்டர்ல இந்த மாதிரி ப்ரீ ஷோ, ஏன்னா இவர் வந்தா கூட்டம் வரும், 4 பேர் செத்து போறாங்க. இவர் படத்தை ரிலீஸ்க்கே பல பேர் செத்து போயிருக்கிறானே.
அப்ப அதை முறைப்படுத்துறதுக்கு ஒரு அரசியல் தலைவரை இவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இவர் அரசியல் தலைவரா இருக்கணுங்க. இவர் சினிமா நடிகரா தானே இருக்கிறாரு. அரசியல் தலைவரை பார்த்துட்டேன், என் தலைவர் ஹேர் ஸ்டைல பார்த்துட்டேன், என் தலைவர் நடந்து போயிட்டான், ரேம்பாக பார்த்துட்டேன், நான் திரும்பி போயிடுறேன் ரசிகர்கள் சொன்னா மதுரையில நடந்துச்சே. இப்ப நடந்து போனதுக்கு அப்புறம் பல பேர் அப்படியே கிளம்பிட்டான். என்னன்னு கேட்டா நாங்க பார்க்க வந்தோம் அப்படியே கிளம்பிட்டோம்னு. ஒரு ஒரு இதை வந்து ஒரு எம்ஜிஆர் ரசிகர் இப்படி இருக்க மாட்டாங்க.
கலைஞர் தொண்டர் இப்படி இருக்க மாட்டாங்க. வந்திருக்காங்க, இன்னைக்கு பாரு என்ன கேள்வி கேட்கிறாரு பாரு என் தலைவர், இன்னைக்கு பேசு அப்படிங்கிறவர் இப்ப அப்படி வரமாட்டேங்கிறாங்களே. அவர் வந்தாரு பேசினாரு, வந்தாரு பேசினாரு, இதை தானே சொல்றாங்க. அவர் வந்தாரு பார்த்துட்டோம், கையை இப்படி பண்றாரு இப்படி பண்றாரு வந்து அந்த ஸ்டைலே சினிமா ஸ்டைல இருந்து தானே பண்றாரு. எம்ஜிஆர் சினிமால இருந்து வந்தவர் தானே ஒழிய அரசியல் மேடையில என்னைக்கு அவர் சினிமாக்காரர் மாதிரிலாம் ஸ்டைல் காமிச்சுக்கிட்டது இல்லை. இவருக்கு இன்னும் அந்த ஷூட்டிங் கான்செப்ட்ல இருந்தே அந்த கூட்டம் அந்த மனநிலையே வரல. இவருடைய ரசிகர்கள் அனைவரும் ரசிகர்களா இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் தொண்டர்களா மாறிட்டாங்க, எலெக்ஷன் வேவ்லென்த்துக்குள்ள வந்துட்டாங்க. இவர்கள் எல்லோருமே பாருங்க, பேட்டியில நாங்க விஜயை பார்க்க வந்தோம்னு தான் சொல்றாங்க. யாராவது ஒருத்தர் மக்கள் பிரச்சனையை பேசி இதை தீர்க்க என் தலைவன் வருகிறார், நீங்க யாராவது ஒரு பைட்டு கொடுத்து பார்க்க சொல்லுங்க, அவர் வருவாருன்னு நாங்க பார்க்க வந்தோம். சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நானே சொல்றேன், திமுகவோ பாஜகவோ விமர்சனம் பண்ணி பேச வேண்டியதானே. இந்த ஆட்சியில பாருங்க இப்படி நடக்குது, இதையெல்லாம் விஜயால தான் சரி செய்ய முடியும் அப்படின்னு யாரும் பேசுற மாதிரி எனக்கு தெரியல. நாங்க பார்க்க வந்துட்டோம், அவரை தொட்டு பார்க்க வந்தோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தானே இருக்கிறாங்க. ஸோ அப்புறம் இன்னொன்னு நீங்க அடி கேட்டீங்க, இவர் வந்தாலே விபத்துகள் வருதே இது பண்றாரு, அப்புறம் எப்படி அரசியல் செய்ய முடியும்? அது மட்டும் இல்லை, இவர் அரசியலுக்கு வருவதுன்னு சொல்வதற்கு முன்னாடியே இந்த சைக்கிள்ல ஒரு முறை ஓட்டு போட வந்தார் தெரியுமா? ஒரு சைக்கிளை இது பண்ணிட்டு அதுக்கு ஒவ்வொருத்தரா டிகோட் பண்ணாங்க, அது கருப்பு சோப்பா இருக்கு, டிஎம்கேக்கு ஆதரவா இருக்காரு, பெட்ரோல் விலையை கண்டிச்சு இவர் வராரு, ஏன் இவர் பைக்ல கார்ல வர தெரியாதா, ஏன் சைக்கிள் வராரு, 5 மீடியா அவரை பின்னாடி வருது, அப்ப கூட்டம் வராதா, ஏன் ஓட்டு போட வரும்போது கூட்டம் வர்றது இல்லையா? அஜித் ஒரு முறை ஓட்டு போட வரும் செல்போனெல்லாம் பிடுங்கி போட்டாரு கோமா, ஏன் ஏன் இப்படி போட்டோ எடுக்கிறீங்கலாம் கேட்டாரு. அப்ப இவங்க இப்படிலாம் பார்த்தாங்கன்னா எப்படி மக்கள் அரசியல் செய்ய முடியும்?
எங்கு அந்த பேருந்து நகரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம ஒரு நிலை. மரக்கடையில அத்தனை ஆயிரம் தொண்டர்கள் காத்திருக்கிறாங்க. என்ன நடக்க போகிறது?
இது அதாவது முதல்ல இந்த அனுமதி கிடைக்க மறுப்பு இந்த இஷ்யூ எல்லாம் பேசும்போது அவங்க சொன்னது இந்த மாதிரி இஷ்யூ வரும் தான். இப்போ இந்த நம்ம
முதல்ல ஏதோ தனக்கு அழுத்தம் கொடுப்பதாக தவெக சொல்லி கொண்டிருந்தது. ஆனா இதெல்லாம் பாக்குறப்ப அது ஒருவேளை நிஜம்தானோ அப்படின்னு தான் தோணுது.
சொன்னாங்க இல்லை. இப்ப இந்த பகுதியை பாருங்க, இப்ப இந்த இடத்துல நமக்கு வேண்டப்பட்ட நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ பெண்களோ குழந்தைகளோ இருந்தா நம்ம மனசு பதப்பதைக்கு தானே செய்யும். அது அவ்வளவு எனக்கு என்னமோ அந்த பகுதி ரொம்ப குறுகலான பகுதியா என்னன்னு வேற தெரியல. இந்த மாதிரியான பகுதிகளில் தான் ஒரு பரப்புரை வராருங்கிறப்ப நீங்க ஒரு சரியா சொன்னீங்க, அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இப்ப இந்த கூட்டத்தை நான் வந்தால் வருகின்ற கூட்டத்தை என்ன செய்வதுன்னு அவர் நம்மளை பார்த்து கேட்கக்கூடாது, ஒழுங்குபடுத்த வேண்டியது அவருடைய பொறுப்பு. இப்ப இவர்கள் இப்ப இந்த ஏதாவது இவர் மக்களை பார்க்க சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரா, இவரை பார்க்க மக்கள் வருகிறார்களா, அதுதான் கேள்வி. மக்கள் தலைவன்கிற மக்கள்கிட்ட போறது இல்லை, இவங்க வந்து மக்களை ஒரு இடத்துக்கு கூட வச்சு நான் நிக்கிறேன் என்னை பார்க்க வாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் தான். ஒரு சினிமா நடிகருக்கான பாணி அரசியல் தான். நான் வந்திருக்கேன் எல்லாரும் இங்க வாங்க. ஏன்னா அவரு அந்த விழுப்புரம் அந்த பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்ட போதே பாதிக்கப்பட்டவங்கள வாங்க வந்து பாருங்கன்னு சொன்ன அந்த மைண்ட் செட் இருக்கனால அவர் மக்களை சென்று சந்திப்பதில்லை, நான் வர்றேன் மக்கள் என்னை பாருங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் அவர் இருக்கிறார். ஸோ அவருடைய அரசியலே வந்து இதுவரையும் இல்லாத ஒரு புதுமையான பால்கனி பாலிடிக்ஸா இருக்கு.
மக்கள் நாடோடி மன்னன்ல எம்ஜிஆர் பேசுவார், நீ வந்து மாளிகையிலிருந்து மக்களை பார்த்தவன், நான் மக்களிடமிருந்து மக்களை பார்த்தேன். அதுதான் எம்ஜிஆருடைய மிக பயங்கரமான தொடக்க கால பொலிட்டிக்கல் டயலாக். இவர் அதுக்கு முற்றிலும் எதிராக இருக்கார். நான் மாளிகையில் இருந்து மட்டும்தான் மக்களை பார்ப்பேன், வேனில் பஸ்ஸில் இருந்து மட்டும்தான் பார்ப்பேங்கிறார். இனி இப்ப அவர் களத்துல எப்படி இறங்குவாரு அப்படிங்கிறது கேள்வி. ஏன்னா இவர் தன்னுடைய ரோல் மாடலா சொல்லக்கூடியவர் சினிமால இருந்து வந்த எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் சொல்றார். விஜயகாந்தெல்லாம் மக்களோட மக்களா நின்னார். விஜயகாந்துக்கும் மிகப்பெரிய கூட்டம் வரும். விஜயகாந்துக்கு வந்து இன்னும் சொல்ல போனா கருப்பு எம்ஜிஆருங்கிற மாதிரி எம்ஜிஆருடைய மாஸ் அப்படியே.
பிரேமலதா கூட விஜயகாந்தை பின்தொடர்கிறார் Vijay அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, விஜயகாந்துக்கு ஒரு மாஸ் இருந்ததுல, விஜயகாந்துக்கு வந்து இருந்த மாசுங்கிறது கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு இருந்த அதே மாஸ் தான் விஜயகாந்துட்டு இருந்தது. அவர் வந்து அந்த மக்களோட மக்களா நிக்கிறது. அந்த ஏழை ஜாதி படத்துல எல்லாம் ஒரு பாட்டுல அப்படியே அவர் நடந்து வருவார் ஷூட்டிங், அப்படியே மக்கள் அவரை கூடுற மாதிரி இருக்கும். மக்களோட மக்களா நிக்கிறத ரொம்ப விரும்பினார் விஜயகாந்த். போய் நிக்கிறது, கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதுங்கிறதே ஒரு கலை தான். விஜயகாந்த் பேசிட்டு இருக்கும்போதே திட்டுவார், அதை நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவர் ஒழுங்குபடுத்துவார். ஏன்னா என்னை நம்பி வந்த கூட்டம், உன்னை இட்டு பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, இல்லை நீ எதுவும் ஆயிடக்கூடாது. அந்த பொறுப்பு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து ஒரு கட்சி தலைவருக்கு வேணும். விஜயகாந்த் அது இருந்தது. மேடையில நிறுத்தும் போதே நிப்பாட்டிட்டு வாடா போடாலாம் சொல்லி திட்டுவார். அறிவில்லை, எதுக்கு இப்படி வர்ற, இப்படிலாம் பேசக்கூடிய கொண்டு வைகோ நிறுத்திட்டு தொண்டர்களை திட்டியிருக்காரு. திருமாவளவன் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவார். பேசிட்டே இருக்கும்போதே இல்லு பாப்பா என்னப்பா எதுக்கு மேட,
கூட்டத்தை கூட்டுவது மட்டுமல்ல, அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதும் அந்த தலைவரினுடைய ஒரு பொறுப்பா இருக்குது.
ஆமா அதுதான் தலைவர்கள். திருமாவளவன்
அவர்கள் எவ்வளவு நெறிமுறைகளோடு இருக்க வேண்டும் என்பதை மேடையிலேயே கடிந்து கொண்டு தலைவர்கள்லாம் சொன்னாங்க. Vijay இன்னும் வளர்த்து கொள்ளணும்னு நினைக்கிற பண்புகள் என்ன?
இல்ல, Vijay அவர்கள் அரசியல் களத்துக்கு யார் வேணாலும் வரலாம். அதுக்கு நம்ம அரசியல் சட்டம் குறிப்பிட்ட வயது கொடுத்துருக்கு, அந்த வயதின்படி யார் வேணாலும் வரலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா என்னைய கேட்டா விஜயனுடைய அப்பாவே அவருடைய அரசியல இருந்து ஒதுங்கிதான் இருக்கிறார். என்னை கேட்டா அவருடைய அப்பாவை அவர் அருகில் வைத்துக் கொண்டால் கூட இந்த மாதிரியான விமர்சனங்கள் விஷயங்கள் எல்லாம் அவர் சமாளிக்கக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள்.
அனுபவமிக்க ஒரு ஆலோசகர் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அது இல்லை இல்லை, அது வந்து நல்லாவே தெரியுதுல்ல. இப்ப இவங்களுக்கு வந்து நான் தான் சொன்னேனே, வேற யாரும் இல்லை, அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகரே வந்து இவரை வைத்து நாளைய தீர்ப்புன்னு தான் மொத படமே எடுத்தார். இவருடைய மொத படமா இவருக்கு ரசிகர்களே இல்லாத போதே தான் பையனை வச்சு நாளைய தீர்ப்புன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் படம் எடுத்தாரு. மாண்புமிகு மாணவன்னு இவரை வைத்து ஒரு பெரிய கனவு கண்டவர் அவங்க அப்பா. என்ன சொல்ல போனா இவரை இந்த நிலைக்கு உருவாக்குனதுல முழுக்க முழுக்க அவருக்கு தான் பங்கு உண்டு. சினிமால அவரை ஒரு செதுக்கி செதுக்கி கொண்டு வந்து, அது பூவே உனக்காக விக்ரமனுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிச்சு விஜய்க்கு. இருந்தாலும் அவங்க அப்பாவுடைய ரோல் அதிகம். தான் பையனை பார்த்து விஜயகாந்த்கிட்ட போய் என் பையனை நீங்க வளர்த்து விடணும்னு சொல்லி விஜயகாந்த் இவருக்காக செந்தூரபாண்டி நடிச்சு, ஸோ எஸ் ஏ சந்திரசேகரன் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேருமே விஜயினுடைய வளர்ச்சிக்கு வந்து மிகப்பெரிய பங்காற்றியவர்கள். இன்னைக்கு விஜய்க்கு இந்த நிலையில் இவர் இருக்கிறாருன்னா ரெண்டு பேர் தான் காரணம். ஒன்று எஸ்ஏசி, விஜயகாந்த். இன்னொன்று சினிமால தனக்கு அவர் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டதுக்கு காரணம் ரஜினிகாந்த். ரஜினி மாதிரியே பேசி ரஜினியை ஒவ்வொரு படத்துலையும் போஸ்டரை காமிச்சு நான் இவரோட ரசிகர், இவருடைய ரசிகர், அண்ணாமலை தம்பி நான் ஆட வந்திருக்கேன்னு ரஜினியை சொல்லி சொல்லி தான் வளர்ந்தார். இந்த மூன்று பேரையும் Vijay மறக்கவே கூடாது. தன்னை தம்ம பெத்த அப்பா எஸ்ஏசி பயனாலைன்னா விஜய்க்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்கே வந்திருக்காது.
இவர் விஜயகாந்த் மட்டும் அந்த செந்தூரபாண்டி கொடுக்கலன்னா இவரை வந்து ஓவரால் பொதுவான மக்கள் பார்த்துருக்கிறது அவ்வளவு சீக்கிரம். ரஜினிகாந்த் எல்லா படத்துலையும் ரஜினிகாந்த் போஸ்டரை காமிச்சு காமிச்சு தான் கைத்தட்டு வாங்கி தன்னை நான் ரஜினி ரசிகர் ரஜினி ரசிகர்னு சொல்லி வளர்த்தார். அந்த மெர்சல் படத்துல தான் ரஜினி ரசிகருங்கிறத திட்டமிட்டு தவிர்த்துட்டு தான் ஒரு எம்ஜிஆர் ரசிகர்னு காமிச்சார் மெர்சல் படத்துல. அது ரொம்ப பிளான் பண்ணி நடந்துச்சு. அது வரையும் அவருடைய படங்களை எல்லாம் பாருங்க பார்த்து
அங்கிருந்தே இப்ப அரசியல் திட்டமிடல் ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா. ஏன்னா நாம் தமிழர் சீமான் வந்து தமிழ் தேசிய அரசியல் அப்ப விஜயெல்லாம் ஆதரிச்சுட்டு இருந்தாரு. தமிழன் Vijay, தமிழன் Vijay, ரஜினி வந்து மராத்தியர்னு அந்த அரசியல். அந்த நேரத்துல தான் Vijay ரொம்ப தெளிவா இனிமே நம்ம ஏன் ரஜினி ரசிகர்னு சொல்லணும், ஏன்னா ரஜினிக்கு என்ன இருந்தாலும் தமிழர் இல்லைங்கிற ஒரு முத்திரை இருக்கு, நம்ம அதை கையில் எடுப்போங்கிறதுக்காண்டி அவர் உடனே அந்த மெர்சல் படத்துலலாம் அப்படி எம்ஜிஆர் பாட்டு போட்டுக்கிட்டே வர்றது, எம்ஜிஆர் ஸ்கிரீன்ல நடந்து வருவார், இந்த சைடு வர்ற மாதிரி மெர்சல் படத்துலலாம் திட்டமிட்டு காட்சிகளை வச்சாரு. பிகில் படத்துலையும் எம்ஜிஆர் பாட்டு போடுவாரு. தன்னை திட்டமிட்டு எம்ஜிஆர் ரசிகரா மாறினார். எல்லாரும் எம்ஜிஆர் ரசிகரா இருந்தா ரஜினி ரசிகரா மாறுவாங்க. இவர் ரஜினி ரசிகரா இருந்து திடீர்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ரசிகரா மாறினார். அதுவே பிளானிங். கரெக்டா கேட்டீங்க, திட்டமிட்டு பிளானிங் தான். படத்துல இதெல்லாம் வைக்கல. அவருக்கு அரசியல் திட்டம் வந்த உடனே தன்னை ஒரு தமிழர் அரசியல், ஏன்னா ரஜினி வந்து ஏற்கனவே அந்த அரசியல்ல தேங்கி போய் நின்றுருக்காரு. அப்ப அதனாலதான் சீமான்லாம் அவர் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார். இவர் எப்படி நம்ம பக்கம் வந்துருவார், ஒரு பிறப்பால் தமிழர் Vijay அப்படிங்கிற அந்த ஒரு அரசியல். ஸோ இவர் வந்து ரஜினியால் தனக்கு சினிமால கூட்டம் சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரஜினியை மறந்துட்டாரு. விஜயகாந்தால் தான் அறிமுகமானாரு. எஸ்ஏசியால தான் இவர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இந்த மூன்று பேருடைய பின்னணியுமே இப்ப அவர்கிட்ட இல்லையே. இதை வந்து விஜயே மறுக்க மாட்டார். இப்ப நான் பேசுனது எதுவுமே அவர் மீதான விமர்சனமோ குற்றச்சாட்டோ இல்லை, யதார்த்தத்தை சொன்னேன். எஸ்ஏசி இல்லைன்னா Vijay கிடையாது, விஜயகாந்த் இல்லைன்னா சினிமால அடையாளமே கிடையாது. விஜய்க்கு சினிமால ரசிகர் கூட்டம் அவர் வச்சுக்கிட்டது காரணம் தொடர்ச்சியா ரஜினி ரசிகனா எல்லா படத்துலையும். இவர் ரஜினி ரசிகனா இல்லாத ஒரு படத்தை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பிரியமுடனா இருக்கட்டும், வசீகராவா இருக்கட்டும், எல்லா படத்துலையும் நான் ரஜினி ரசிகர், ரஜினி போஸ்டரை காமிக்கிறது, ரஜினி மாதிரியே ஆடி காமிக்கிறது. ஏன் போக்கிரி வரையும் கூட நான் சின்ன வயசுல எத்தனை ரஜினி படம் பார்த்திருக்கேன்னு தான் துப்பாக்கியை சுத்துவார். ஸோ முழுக்க முழுக்க ரஜினியால் சினிமா கரியரை வளர்த்துக்கிட்டார் அவர். ஆனா இப்ப இந்த ரசிகர்களும் விஜயும் பண்ற மிகப்பெரிய தப்பு ரஜினியோட போட்டி போடுறது. நான் உன்னோட என் படம் தான் வசூலாகுதுங்கிறது. இப்பயும் நீங்க எக்ஸ் தளத்துல பாத்தீங்கன்னா Vijay ரசிகர்கள் ரஜினியோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரஜினி படத்தை கிண்டல் அடிக்கிறது, வேட்டையன் படம் ஓடலை அப்படிங்கிறது, ரஜினி படம் அவுட்டு அப்படின்னு அங்க காக்கா கழுகு சண்டைலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் களத்துக்கு வந்த Vijay வந்து இதை செய்யறது ரொம்ப தப்பு. ஏன்னா ரஜினிக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர்களையும் தனக்கான ஓட்டா மாத்துறது தான் விஜயோட புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு தனக்கு அப்பா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சீனியர் ரஜினிகாந்தை பார்த்து போட்டியா நினைக்கிறது ஒரு தப்பு. அப்புறம் இப்பயும் இவருடைய ரசிகர்கள் தளத்துல போய் பார்த்தீங்கன்னா அஜித்தை சீண்டி பார்க்குற தன்மையும் இருக்கு. இதுவும் தேவையில்லாதது. ஏன்னா அவரே படத்துல வந்து அஜித்தை ப்ரொமோட் பண்ணி டயலாக் வச்சிட்டாரு. அந்த
இல்ல, அதுக்கு போன மாநாட்டுல அஜித்தினுடைய படத்தை வச்சு அதை சமன் செஞ்சுட்டாங்களே.
ஆமா, இல்ல அஜித் Vijay ரசிகருடைய எக்ஸ் தளங்கள்ல இன்னும் அஜித் படத்தை கிண்டல் பண்ணக்கூடிய மனநிலை இருக்காங்கிறேன். இப்ப இந்த கணத்தில் விஜயெல்லாம் வந்து அஜித்தை நேர்ல போயே சந்திச்சிருக்கணும், என் நண்பன் அஜித்னு சொல்லியிருக்கணும். அது ஒரு டாக்டிக்ஸ்ங்க, ஒரு ராஜதந்திரன் கூட எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அஜித்துக்கு கணிசமான ரசிகர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்ப Vijay அரசியல் களத்துக்கு வந்ததுனால இந்த கூட்டம் கூடுது. அஜித் வந்திருந்தா இதை விட ரொம்ப மோசமான கூட்டம் வரும். ஏன்னா அஜித் ரசிகர்கள் எல்லாருமே ஜென்ஸ்.
விஜய்க்கு லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகம். பெண்களை அதிகமாக விசிறியா வைத்திருக்கக்கூடிய விஜய்க்கே இவ்வளவு கூட்டம் வருதுன்னா அங்க வந்து உழைக்கும் மக்கள் அதிகமா இருக்கிறது அஜித்துக்கு தான். நீங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் விஜய்க்கு இருக்கும். அங்க வந்து ஃபுல்லா வந்து பிஎன்சி சென்டர் ஆடியன்ஸ் எல்லாமே அஜித்துக்கு பயங்கரமா இருக்கிறாங்க. ஆனா அவர் அரசியல் களத்துக்கு வரல. அவர் வந்தா இதோட பயங்கரமா கூட்டம் கூடும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு அரசு இப்ப கமலஹாசன் அரசியலுக்கு வந்தோன்னு போய் ஏங்க ரஜினிகாந்தை பார்த்தாரு? ரஜினி கமல் ரசிகர் சண்டை கிடையாது. நான் அரசியலுக்கு வந்துட்டேன், இப்ப எல்லாருமே அரசியலுக்குன்னு வந்துட்டீங்கன்னா எல்லாருமே எனக்கு வேணும். எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் கலைஞர் ஒரு முறை கூட எம்ஜிஆர் விமர்சிக்கலையே. ஏன் ஜெயலலிதா அம்மையார் இறந்தப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்க? நீங்கள் ஆளக்கூடாது என்று தான் நினைத்தோம், வாழக்கூடாது என்று நினைக்கவில்லைன்னு திமுக காரங்க போஸ்ட் விட்டாங்களே. இதுதாங்க அரசியல். இது இப்ப Vijay ரசிகர்களுக்கு இன்னும் அந்த இது தெரியல. அவங்க இந்த ரசிகர் மனநிலையிலே இருக்கிறாங்க. ஓ ஆளா ஏ ஆளா அப்படிங்கிற அந்த சண்டை மனநிலையிலே இருக்கிறாங்க. இது எல்லாமே விஜய்க்கு வந்து பின்னடைவு தான். ரஜினி ரசிகர்களை அரவணைக்காம இருக்கிறது, அஜித்தோடு ஒரு நல்ல உறவை இன்னும் நல்லா பேணணும், தான் அப்பாவை வந்து பெரிய லெவலில் முன்னிறுத்தாதது போன்ற பல்வேறு விஷயங்கள்.
தனக்கு ஏற்ற ஒரு ஆலோசனை தரக்கூடிய ஒரு அனுபவமிக்க ஆள் விஜய்க்கு வேணுங்கிறது மிக தெள்ள தெளிவாவே தெரியுது.
நபர்கள் இல்லை இல்லை. நான் அதான் நான் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்கு பின்னடைவாக மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் அவர் பிளஸ் ஆக்கியிருக்கணும்.
ஆமா, இப்ப நடிகர்கள் கட்சி தொடங்குறத பத்தி பேசும்பொழுது இப்ப நீங்க சொன்னீங்க ரஜினிகாந்த் ஒரு தயக்கத்தோட இருந்தார், கட்சி தொடங்கலாமா வேண்டாமான்னு, அப்புறம் அவர் தொடங்கலன்னு போயிட்டாரு. இப்ப அவர் கட்சி தொடங்க வேண்டாம் என்று நினைத்து பின்வாங்கியதற்கும் Vijay கட்சி தொடங்கலான்னு முன்னெடுத்ததுக்கும் என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா, ரஜினிகாந்தை பொறுத்த வரையுங்க அவர் வந்து நம்ம என்டி ராமாராவ் மாதிரி வந்தோடனே முதலமைச்சர் ஆயிடலாங்கிற மாதிரி அவருக்கு சில ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டது. அவருக்கு அந்த ஆசையெல்லாம் இருந்தது. எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமே ரஜினிகாந்துக்கு வந்து அரசியல் ஆசைலாம் வந்துருச்சுங்க, வெளிப்படையாக காமிச்சிக்கல. அவர் எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமே அவருடைய பட டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா ராஜாதி ராஜா, ராஜா சின்ன ரோஜா, தர்மதுரை, ஒரு மாதிரி டைட்டிலே பயங்கரமா ஒரு கெத்தா வைக்க ஆரம்பிச்சிட்டார். எம்ஜிஆர் உயிரோட இருக்கிற வரையும் பட டைட்டிலாம் வேற மாதிரி இருக்கும். ரங்கா, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜான்னு இருக்கும். எம்ஜிஆர் இருக்கிற வரையும் யாரும் பெரிய லெவலில் தங்களை காமிச்சிக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் பலருக்கும் அரசியல் ஆசை வந்தது. அதில் ரஜினிகாந்துக்கு இருந்தது. ரஜினிகாந்த் காமிக்காமலே இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 91க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸை வந்து முக்கியமான வில்லி கேரக்டரா போடுற கேரக்டர் ரஜினிட்ட உண்டு. மாப்பிள்ளை படத்துல ஸ்ரீவித்யா மாமியார் வந்து ஒரு வில்லி, அருணாச்சலத்துல வடிவுக்கரசி, படையப்பால ரம்யா கிருஷ்ணன், எல்லா படத்துலையும் யாராவது ஒரு லேடி கேரக்டரை மெயின் வில்லி கேரக்டரா போய் அந்த பெண்ணுடைய ஆணவத்தை அவர் அடக்குவார். படித்த பெண்களின் ஆணவம், வேலைக்கு போற பெண்களுடைய ஆணவம், நீ கடைசியில ஒரு பொம்பளைங்கிறத உணரணும், ஆம்பளை ஆம்பளை தான். இந்த டயலாக் எல்லாமே அவருக்குள்ள ஒரு மைண்ட் செட்டுங்கிறதை தாண்டி ஜெயலலிதா எதிர்ப்பு மனநிலைங்கிறது அவர்கிட்ட இருந்தது. அண்ணாமலையில வினு சக்கரவர்த்திட்ட அவர் பேசுற
இல்ல இதையும் படத்தையும் இதையும் தொடர்பு படுத்த முடியுமா, இல்ல இது கற்பனை தொடர்பா?
கண்டிப்பா 100க்கு 100 விழுக்காடு. நீங்க ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து அவர் டிராபிக் சிக்னல்ல இருந்து வீட்டுக்கு 1 கிலோமீட்டர் ரஜினி நடந்து போனதுக்கு அப்புறம் தானே பிரச்சனை ஆரம்பிக்குது. அது கோவத்துல தானே பாட்ஷா படத்துல தமிழ்நாட்டுல வெடிகுண்டு கலாச்சாரம் இருக்குன்னு அவர் சொல்லி தானே ஆர்.எம். வீரப்பனுடைய பதவி போகுது. அது அது இப்ப கூட ஆர்.எம். வீரப்பன் நூற்றாண்டு விழால சொன்னார்ல ரஜினி, நான் அவசரப்பட்டுட்டேன், என்னோட நண்பர் ஆர்எம்வி பதவி போறதுக்கு நான் காரணமாயிட்டேன் அப்படின்னாரு. அவர் ஜெயலலிதா அம்மையாரை கடுமையா எதிர்த்தாரு. அவருடைய படங்கள்லையும் படையப்பா வரையுமே ஜெயலலிதாவை எதிர்க்கின்ற மனநிலைங்கிறது அவர்கிட்ட தொடர்ச்சியா இருந்துகிட்டு தான் இருந்தது. ஸோ ஜெயலலிதா எதிர்ப்பு பண்ணலே, அப்புறம் பாஜக அவரை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க. பாஜக ஆதரவுங்கிறது தொடர்ச்சியா இருந்தது. இவர் பாஜகவை ஆதரிக்கிறாரோ இல்லையோ, பாஜக ரஜினியை விடுற மாதிரி இல்லை, வாஜ்பாய் காலத்திலிருந்தே இருந்தது. ஏன் காங்கிரஸ் நரசிம்மராவே ரஜினிகாந்தை வந்து காங்கிரஸ்ல சேர்க்க முயற்சி பண்ணார். ஸோ இந்த அரசியல் இது தொடர்ச்சியா அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்ததுங்க. ரஜினிக்கு அந்த ஆசை இருந்தது. ஆனா அது வரலாமாங்கிற தயக்கம் ரொம்ப வருஷமா இருந்தது. வந்தா ஜெயிக்கணும், இவங்களுக்கெல்லாம் தோல்வியை தாங்கிக்க முடியாது. இப்ப கலைஞர் காமராஜர்லாம் தோல்விக்கு அப்புறமும் அரசியல் தான் இருப்பாங்க. ஏன்னா அரசியல்ல இருப்பது மட்டும்தான் அவங்களுடைய அடையாளம். ஜெயிச்சா இருப்பேன், தோத்தா வீட்டுக்கு போயிருவேங்கிற மாதிரி ஆட்கள் கிடையாது. நடிகர்கள் அப்படி கிடையாது, ஜெயிச்சா மட்டும்தான் இருப்பாங்க. ஒரு இந்த டைரக்டரோட ஹிட்டானா அடுத்த படம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். சுந்தர்சியோட 2 படம் ஹிட்டு, அடுத்து யார் இப்போ புதுசா வந்திருக்கா, லோகேஷ் கனகராஜ் வாங்க, இந்த மாதிரி மைண்ட் செட் தான் எல்லா நடிகர்களுக்கும். அதனால அரசியலையும் அவங்க அப்படிதான் பார்ப்பாங்க, வந்தா ஜெயிக்கணும், ஜெயிக்கலைன்னா வரக்கூடாது. ஆனா காமராஜரும் கலைஞரும் அப்படி கிடையாது. காமராஜர் ஏன் எம்ஜிஆர் கூட 79 தேர்தலில் தோத்துட்டாரு, அதை விட்டு அரசியல் விட்டு போனாரா என்ன? ஆனா இவர்கள்லாம் எப்படின்னா வந்தா ஜெயிச்சிடணும், வந்தா தாக்கத்தை ஏற்படுத்திடணும். ஏன் 2-3 தேர்தல் தோத்தா என்ன, தோத்ததுக்கு அப்புறம் சிரஞ்சீவிலாம் பாருங்க, தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறம் அவங்க அரசியல் விட்டு போயிட்டாங்க. அப்ப மக்களை யாரும் காப்பாற்ற வேணாமா? நீங்க தானே மக்களை காப்பாற்ற போறதா சொன்னீங்க. வென்றாலும் தோற்றாலும் அரசியலை நிக்கணுங்க. அது யாருக்குன்னா கொள்கையை உணர்வு கொண்டவர்கள், ஒரு திராவிட இயக்க உணர்வு கொண்டவர்கள், சமூக நீதி வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த டெல்லியின் ஆதிக்கத்திலிருந்து தமிழர்களை தமிழ் மொழியை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க, ஆண் பெண் சமத்துவம் வேணும், பெரியாரிய இப்படி ஒரு கருத்தியலோட போராடுறான் பாருங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, அவங்க ஆட்சிக்கா இருந்துட்டாங்க. ஆனா எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் பிரச்சனையாலும் சாக்கடை பிரச்சனையில இருந்து எம்என்சி ஊழியர்களுக்கு பணம் தர்றதுல இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. வெற்றி தோல்வியை வச்சா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அரசியல். இப்ப Vijay போன்றவர்களுக்கு அந்த
விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும், எந்த பாதையை நோக்கி செல்லும் என்பதை நாமும் தொடர்ந்து பார்க்கலாம். நமது செய்தியாளர் இருக்கிறார், ஒரு கள தகவலை அவரிடம் கேட்டு பெறலாம். செய்தியாளர் லெனின் இணைந்திருக்கிறீங்க. லெனின், நீங்க திருச்சியில எந்த பகுதியில இருக்கிறீங்க? அங்கு என்ன நிலவரம் தற்போது?
திருச்சி பாலக்கரை பகுதியை அவர் வந்து கடப்பதற்கு 4 மணி நேரம் ஆயிருக்கிறது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியேறுவதற்கு 1 மணி நேரம், விமான நிலையத்திலிருந்து டிவிஎஸ்எல் கேட்டை வந்தடைவதற்கு 1 மணி நேரம், டிவிஎஸ்எல் கேட் பகுதியிலிருந்து ஹெட் போஸ்ட் ஆபீஸ்க்கு வருவதற்கு 1 மணி நேரம், அங்கிருந்து பாலக்கரை ரவுண்டானாவிற்கு வருவதற்கு 1 மணி நேரம் என கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அவர் திருச்சி விமான நிலையத்திலிருந்து இங்கு வந்து சேருவதற்கு ஆயிருக்கிறது. இது 5 கிலோமீட்டர் தூரம் அந்த பாலக்கரை ரவுண்டானா என்பது. இன்னும் 1 கிலோமீட்டர் தூரம் அவர் சென்றடைய வேண்டியிருக்கிறது. அதில் ஒரு சரிபாதியை அவர் வந்து கடந்து சென்று விட்டார். சிஇஓ அலுவலகம் அதனை கடந்தவுடன் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த எம்ஜிஆர் சிலை அந்த பகுதி மரக்கடை பகுதியானது வந்துவிடும். இன்னும் 500 மீட்டர் தூரத்தில் அவர் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த கூட்ட நெரிசலை விலக்கிவிட்டு அந்த வாகனத்தை அங்கு கொண்டு போய் நிறுத்தி அவர் வாகனத்திற்கு வெளியே வந்து திறந்த வெளியில் நின்று அப்போ அங்க கூடியிருக்கக்கூடிய தவெக தொண்டர்களையும் அவரது ரசிகர்களையும் பார்த்து பேச இருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்பதற்காக அங்கு ஏராளமானோர் கடந்த 4 மணி நேரத்திற்கு மேலாக, 5 மணி நேரத்திற்கு மேலாக, ஒரு சிலர் காலை அதிகாலை 8 மணி 7 மணி முதலே வந்து அங்கு காத்து கிடக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அவருடைய பேச்சை கேட்பதற்காக அங்கு காத்திருக்கிறார்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் அவர் வந்து தன்னுடைய பேச்சை வந்து தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இப்ப நான் இருக்கக்கூடிய அந்த பாலக்கரை ரவுண்டானா அந்த சாலை முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றுக்கணக்கான செருப்புகள் வந்து ஆங்காங்கே வந்து சிதறி கிடக்கிறது. ஒரு பெரிய கலவர பூமி போல இங்க வந்து காட்சியளிக்கிறது. அவரை காண அந்த கூட்ட நெரிசலில் ஒருவருக்கொருவர் வந்து அந்த தள்ளுமுள்ளில் ஈடுபட்டு தன்னுடைய கால்கள் எதுவும் இருசக்கர வாகனத்திலேயோ கார்லயோ பேருந்திலேயோ சிக்கிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக தங்களுடைய காலணிகளை ஆங்காங்கே வந்து கழட்டி விட்டு சென்றிருப்பதை, அப்படி நூற்றுக்கணக்கான காலணிகள் இந்த சாலை முழுவதும் சிதறி கிடப்பதை வந்து நம்மால் காண முடிகிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த மக்கள் வெள்ளத்தை கடந்து அவர் வந்து தன்னுடைய பிரச்சார பயணத்தை வந்து தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி லெனின். கூடுதல் தகவல்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். ஜீவசகாப்தன், இன்னும் அரை மணி நேரத்தில் Vijay பேச தொடங்கி விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப Vijayயை பொறுத்த வரைக்கும் 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும், வெறும் ஒரு நடிகனுக்காக மட்டும் இவ்வளவு கூட்டம் நிச்சயமா கூடியிருக்காது. 1000 விமர்சனங்கள் அவர் மீது இருந்தாலும் அவர் மீது சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்ன?
இல்ல, அவர் மீது விமர்சனம் இருக்குங்கிறதையே நான் ஏற்றுக்கொள்ள. அவர் மீது என்ன விமர்சனம் இருக்கு? அவர் தான் அரசியல் களத்துக்கே வரலையே. விமர்சனம்னா அவர் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாதானே விமர்சனம் வரும். இப்ப ஒரு
இல்ல அப்ப இத்தனை பேரும் அவருடைய நடிப்பை பார்த்து மட்டும்தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, கொள்கையை அவர் இன்னும் அறிவிக்கல. இப்ப இந்த கூட்டம்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு Vijayயை பார்க்க வந்த கூட்டம். அதாவது இன்னொன்னுங்க, தமிழ்நாட்டில் எப்போதுமேங்க யாருமே சரியில்லைங்க, புதுசா ஒருத்தர் வரட்டும். நோட்டோக்கு போடக்கூடிய ஒரு குரூப் இருப்பு, 49 ஓவா அப்படின்லாம் இருந்து இப்போ எடுத்துட்டாங்க நினைக்கிறேன். நோட்டோ 49 ஓ இப்படி ஓட்டு போடக்கூடிய குரூப் இருக்கு. அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த அரசியல் தெளிவும் இருக்காது. மாநில சுயாட்சின்னா என்னன்னு தெரியாது, தமிழ்நாடுனா என்னன்னு தெரியாது, பெரியாருடைய சுயமரியாதை மாநாடுனா என்ன தெரியாது, அம்பேத்கருடைய பூனா ஒப்பந்தம் தெரியாது. இப்ப நடப்பு அரசியல்ல நேபாளில் என்ன நடக்குது, ஜென்சி கிட்ஸ் எல்லாம் போராடுறானே, அவன் அவ்வளவு பெரிய அரசியல்வாதியா, அமெரிக்கா என்ன, எந்த அடிப்படை அரசியலும் உணர்வும் தெரியாது. அவனுக்கு வந்து சினிமால ஒரு ஹீரோ வரணும், உடனே அடிச்சு நொறுக்கி கிளைமேக்ஸ்ல நாட்டுக்கு வந்து ஊழலை ஒழிச்சிடணும், இப்படி நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து நாட்டுல இருக்கு. அதாவது உங்களுக்கு ரெண்டு திராவிட கட்சியை எதிர்ப்பவர்களை ரெண்டு விதமா பிரிக்கலாம். திராவிட கருத்தியலுக்கு எதிரானவர்கள், சாதியவாதிகளுக்கு திராவிட கட்சிகள் அழியணும்னு நினைப்பாங்க. மதவாதிகள் இவங்களுக்கு பிடிக்காது, ஆணாதிக்க இவங்களாம் வெளிப்படையா திமுக திமுக திமுகங்கிறத விட திராவிட இயக்க சித்தாந்தம், இந்த பெரியார் சித்தாந்தம் அழியணும் தமிழ்நாட்டுல, இவங்களை இட்டு தான் இந்த பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்டவர்கள், இந்த சாதி ஒழிப்பு எல்லாம் வந்துருச்சுங்கிற அந்த ஒரு உணர்வு உண்டு. இன்னொன்னு அரசியல் அற்றவர்கள், எந்த வித அரசியல் புரிதலும் இல்லாம புதுசா யாராவது ஒருத்தர் வரட்டும். இதே கூட்டம் 10 வருஷம் கழிச்சு சிவகார்த்திகேயன் வந்தாலும் வரும், Vijay சேதுபதி வரேன்னு சொன்னாலும் வரும். ஸோ இப்படியான ஒரு மனநிலை உடையவர்கள் தான் இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய 95 விழுக்காடு. எனக்கு தெரிஞ்சு புதிதா இவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம். இப்ப Vijayக்கு என்ன சித்தாந்தம்? பெரியார், காமராஜர், அண்ணா, அம்பேத்கர், அஞ்சலை அம்மா, இன்னும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் காரல் மார்க்ஸையும் சொல்லியிருந்தா அந்த படத்தையும் அவர் வச்சிருப்பார். இப்ப இவங்க படத்தெல்லாம் வச்சிருக்காருல, இப்ப இன்னைக்கு பேசுறாருல, நான் ஏன் எம்ஜிஆர் படத்தை வைத்திருக்கிறேன், எம்ஜிஆர் அரசியல் என்றால் என்ன அப்படின்னு அவர் ஒரு 10 நிமிஷம் பேச சொல்லுங்க. 1977ல இருந்து 87 வரையும் எம்ஜிஆர் ஆட்சி நடந்தது என்னன்னு பேச சொல்லுங்க.
சரி, இப்ப Vijayயினுடைய பலம் என்னவாக இருக்கு?
காமராஜர் விஜயனுடைய பலம் இந்த கூட்டம் தான். விஜயனுடைய ஒரே பலம் இது ஒண்ணுதான். அதாவது கொள்கை, அதாவது கொள்கையற்றவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. விஜயுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? எந்த கொள்கையும் இல்லாம இருக்கிறது. அவருக்கே அரசியல் பெரிய லெவல்ல தெரியாம இருக்கிறது. அந்த மாதிரி ஆட்களை தான் இந்த மாதிரி ஆட்களும் விரும்புவாங்க. உங்களுக்கு ரீல்ஸ் டிக்டாக்ல வரக்கூடிய வியூஸ் பாருங்க, ஒரு அரசியல் ரீதியான வீடியோ போடுறதை விட டான்ஸ் ஆடி போடுற வியூஸ்க்கு எக்கச்சக்கமா வரும். ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடி போடுறதுக்கு. இப்போ இதெல்லாம் ரீல்ஸ் டிக்டாக் அந்த மாதிரியான கூட்டம் தான். உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் கூட்டம் தானே இது.
இல்ல, அப்படி பொத்தாம் பொதுவா சொல்லிவிட முடியாது. ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வராங்க.
இல்லை, இவங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க, நான் அதை மறுக்கல. இவங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க.
கண்டிப்பா தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னா இந்த தலைவன் வந்து நமக்கு இதையெல்லாம் செய்வான்னு எதிர்பார்த்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க.
இது
திரையில பார்த்து ரசித்து மட்டுமே வாக்கு செலுத்துபவங்க கிடையாது. திரையில் பார்த்து வியந்திருக்கலாம், ஒருவேளை தான் வியந்த இந்த தலைவன் தனக்கு இதெல்லாம் செய்வான்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கும்ல.
இல்ல செய்வாங்கிற எதிர்பார்ப்பு உடையவர்களுடைய அரசியல் ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இவர் என்ன, அதாவது நம்ம நாட்டுல வந்து சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப ரஜினிகாந்த் 10 வருஷம் சொன்னால சிஸ்டம் சரியில்லையே அப்படின்னாரு. அவர் அதை எப்படி சொன்னாலும் அதுதான் உண்மை. இங்க ஊழல் ஒழிப்புங்கிறது தனிநபர் கையிலையும் தனிப்பட்ட கட்சி கையிலையும் கிடையாது. சாதி ஒழிப்புங்கிறது கட்சி கையிலையும் தனிப்பட்ட நபர் கையிலையும் கிடையாது. இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு இவங்க அந்த சினிமாக்காரங்களும் இந்த புதுசா வரக்கூடிய அரசியல்வாதி நாங்க ஊழலை ஒழிக்க போறோம். இந்த கமலஹாசன் அப்படிதான் சொன்னார், நான் ஊழலை ஒழிப்பேன்னார். இப்போ மதுரை மாநாட்டில் எப்படி ஊழலை ஒழிப்பீங்க ஐடியா சொல்லுங்கன்னா, நான் மட்டும் எப்படி ஒழிக்கிறது, நம்மளாம் சேர்ந்துதானார். இது என்ன பதில்? நீங்க நல்லா பாருங்க, சினிமா நடிகர்கள் யாரை கேட்டாலும் ஊழல் ஒழிப்போம்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன ஊழல்? ஊழலுங்கிறது என்னவா இருக்கு? ஊழலுங்கிறது கார்பரேட் தான் ஊழல். இன்னைக்கு மிகப்பெரிய ஊழலுங்கிறது கார்பரேட்டுங்கிற சிஸ்டத்தை ஏற்றுக்கொண்டதுதான் மிகப்பெரிய ஊழலா இருக்கு. மாநிலங்களுக்கு அதிகாரம் தராம டெல்லியே எல்லாத்தையும் குவிக்குது பாருங்க, அது ஒரு ஊழல். நாம் கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ரத்தமும் வேர்வை சிந்தி கட்டுன கோவில அந்த மக்கள் உள்ள போகக்கூடாது அப்படின்னு 97 விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவரை கோவிலுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. இது ஊழல் இல்லையா? பக்கத்துல பார்த்தா 1000 ரூபா, கொஞ்சம் தூரமா பார்த்தா 10 ரூபாங்கிறது ஊழல் இல்லையா? இவங்க என்னைக்காவது இந்த ஊழலை பத்தி பேசுவாங்களா?
Vijay இன்றாவது அது குறித்து பேசுறாரான்னு பார்க்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் தன்னுடைய கட்சிக்கும் வேறு எந்த கட்சிக்கும் இடையே போட்டி, மற்ற கட்சிகளை பத்தி விமர்சனங்களை வைத்தார்.
கண்டிப்பா.
இன்று நிச்சயமாக மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேசுவார். அவருடைய கொள்கைகள் என்ன என்பது வெளிவரும்னு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம் ஜீவசகாப்தன்.